அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த இடம் வந்து நம்ம சே salem சிட்டி லிமிட்குள்ளே இருக்குங்க. எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானாவில் வந்து ஜஸ்ட்டு ஒன் கிலோமீட்டரில் சவுடாம்பிகா நகருங்க. சவுடாம்பிகா நகர் ஹைவேஸ்லேருந்து நாலாவது மூணு பில்டிங்கை தாண்டினோடனே நாலாவது இடமா வந்து நம்ம இப்போ வீடியோவில் காமிச்சிட்ருக்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெற்கு திசை பார்த்த ஒரு வீட்டு மனைங்க இது. இது வந்து டபுள் பர்பஸ்ங்க. அதாவது நீங்கள் ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கமர்ஷியல் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஹைவேஸ்லேருந்து நான்காவது இடமா அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தினோட சதுரடியினோட விலையை தெரிஞ்சுக்கணும், வேறு ஏதாவது தகவல் வேணும், இடத்த பார்க்க வரீங்க அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் இடத்த வந்து பார்வையிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு சதுரடிங்க. மொத்தம் வந்து இருபதுக்கு ஐம்பது அப்படிங்கிற அளவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்பவே அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. சிட்டி லிமிட்குள்ளே ஹைவேஸ்க்கு இவ்வளோ நெருங்கின தூரத்தில் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு வீட்டு மனை வந்து திரும்பவும் கிடைக்காது. இந்த இடத்த வீடியோவில் பார்த்துருந்து நேரில் வந்து பார்க்கணுன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு எப்போ வரீங்கன்ற தகவலை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.